Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழக தேர்தல் அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. ஒருபுறம் திமுக கூட்டணி வலிமையாக இருக்குது, கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை. குறிப்பாக இப்போது ஓபிஎஸ் அணியிலிருந்து வைத்தியலிங்கமாகட்டும் பல்வேறு தரப்பினர் இன்றைக்கும் போய் இணைஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே மனோஜ் பாண்டியன் போன்றோடு இணைஞ்சாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணியில் அதிமுக பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன் போய் இணைஞ்சிருக்கிறாரு. மீண்டும் ஜெயலலிதா ஆட்சி வரணும்னு சொல்லி அவர் போய் இணைஞ்சிருக்கிறாரு. பிரதமர் மோடி அவர்கள் வருகிற இருபத்தி மூணாம் தேதி தமிழ்நாடு வராரு. ஒரு மதுராந்தகத்தில் ஒரு மிகப்பெரிய மாநாடு. அப்போ வந்து கூட்டணியில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் சொன்னாங்க. அந்த என்டிஏ கூட்டணியில் இன்னும் வலுவடையும், குறிப்பாக விஜய் வர வாய்ப்பு இருக்குன்னு கூட ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா சமீப காலமாக விஜய்க்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடிகள், சிபிஐ விசாரணை சரி, ஜனநாயகன் படம் வெளியீட்டு தடை, தொடர்ச்சியாக விஜய் சந்திக்கக்கூடிய அழுத்தங்கள் வந்து அவர் அந்த கூட்டணிக்கு தள்ளும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. இந்த தேர்தல் விவகாரங்களும் விஜய்க்கு கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தங்களையும் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அடிப்படையா நான் எப்படி பார்க்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருந்த இரு பெரும் கட்சிகளான திமுக, அஇஅதிமுகல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல துண்டுகளாக சிதைவுற்றது ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு. இதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி தன்னை வலுப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்தது, முயற்சி செய்து கொண்டு வருகிறது. கூடுமானவரை அந்த முயற்சியில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுள்ளது என்றுதான் நம்ம சொல்லணும். இடி, இன்கம் டாக்ஸ் போன்ற அமைப்புகளை தனது வெகுஜன அமைப்புகளை போல பாவிக்கிறாங்க. அதன் மூலமாக அரசியலில் தங்களை வளப்படுத்தி கொண்டு பலப்படுத்தி கொள்ளும் நபர்களை தங்கள் கட்டுக்குள் கொண்டு வருவதில் வெற்றி காண்கிறார்கள். ஊழலை ஒழிப்போம்னு சொல்ற பாரதிய ஜனதா கட்சி இடி மூலமாக பணம் சேர்த்தவர்கள் மீது வழக்கு போட்டு அந்த வழக்குகள் நிலுவையில் இருக்கும் பொழுதே தங்களிடம் அணி சேர்க்கை நடத்துவதில் வெற்றி கண்டு வராங்க. அதனுடைய சமீப உதாரணம் தான் நம்ம டிடிவி தினகரன். டிடிவி தினகரனுடைய அரசியல் வாழ்க்கை ஒரு டேக் ஆஃப் எடுக்காததற்கு காரணம் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை. இப்போ அது போன் அதே போல இன்னொரு வழக்கும் ஊழல் சார்ந்து வந்தது. இரட்டை இலை சின்னத்திற்காக தேர்தல் ஆணையத்திற்கே ஊழல் செய்யற ஒரு விதம் போனான்னு வழக்கு. இதெல்லாம் ஒரு ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய குற்றத்தடுப்பு அமைப்பு நேர்மையாக இருந்து செய்து நினைச்சாலே இவைகளெல்லாம் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். அப்ப என்ன நடக்கணும்? அந்த அமைப்புகள் மூலம் அவர்கள் விசாரிக்கப்பட்டு உண்மை என்றால் தண்டிக்கப்படணும். ஆனால் இந்த வழக்குகள் அனைத்தையும் போட்டுட்டு அவங்கள தங்கள் கட்டுக்குள் கொண்டு வருவதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் பாணி பணி.
அதன்படிதான் டிடிவி தினகரன் இப்போ வந்து சேர்ந்திருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்ன அன்புமணி சேர்ந்திருக்காரு. அன்புமணி ஏன் சேர்ந்தார் என்பதும் சிபிஐ வழக்கு பத்தி உங்களுக்கு தெரியும். இதனால ஒரு பெரிய மாற்றமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஜெயலலிதாவிற்கு பிறகு ஒரு சரிவை சந்தித்த கட்சி தான். அந்த அம்மா போல வாக்கு சேகரிக்கும் கவர்ச்சியும் கட்சியை ஒருங்கிணைக்கும் தன்மையும் கொண்ட தலைவர்கள் அந்த கட்சியில இல்லை. அப்போ எப்படி பார்த்தாலுமே அந்த கட்சி கொஞ்சம் சரிவை சந்திக்கிறது, பல உடைவுகளை சந்தித்திருக்கிறது. அந்த உடைவுகள் கொஞ்சம் பாரதிய ஜனதா கட்சிக்கு நேரடியா போகுது, கொஞ்சம் துண்டு துண்டா டிடிவி தினகரன் மாதிரி போகுது, ஒரு சிலர் தனித்தனியா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வராங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்று ஒரு கூடிய பலம், கூடிய வலு வந்திருக்கிறதானா இல்லை. என்ன கேட்டீங்கன்னா மிகவும் குறைவதற்கான வாய்ப்புகளை தான் அந்த கட்சி தேடிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒரு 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 சர்க்கஸ் ஆட்கள் கிட்ட கிடைத்த சிங்கம் மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சி கிட்ட மாட்டிக்கொண்ட மிக பலம் வாய்ந்த அஇஅதிமுக மாறிவிட்டது. ஸோ அவங்க வித்த காட்டுறாங்க, அந்த அதுக்கு அடிபணிகிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியோ வேலுமணியோ தங்கமணியோ வழக்குகளை சந்திக்க கூடாது என்ற காரணத்திற்காகவே கூட்டணி வச்சிருக்காங்க. எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இனி சரிவை மட்டுமே சந்திக்கக்கூடிய கட்சி. அது கரைந்து பாரதிய ஜனதா கட்சியாக மாற வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் விருப்பம். அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எடப்பாடி தலைமையும் இப்பொழுது டிடிவி தினகரனும் ஒத்துழைக்கிறார்கள். இது முழுமையான அவர்களது ஆதரவை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொண்டு சேர்க்காது. ஒரு புறம் சில வேளை பாரதிய ஜனதா கட்சிக்கு சிலர் செல்லலாம், எப்படி சரத்குமார் மாதிரி ஆளுங்க போயிட்டு வேலை பார்க்குறாங்களோ அது மாதிரி பலரை இணைக்கிற மாதிரி. ஆனால் மக்கள் செல்வார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தேகத்துக்குரியதுதான். அப்படிப்பட்ட இடத்துலதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தனது அணி பலமாக இருக்கிறது அப்படின்னு அமைந்து அமர்ந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த பலம் அப்படியே நீடிக்குமா இல்லையா என்பதும் ஒரு கேள்விக்குறியில இருக்கிறது. அதற்கு காரணம், இந்த மாறி வரும் சூழலில் ஒரு கட்சி ஆட்சி மட்டுமே, அதற்காக ஒரு கூட்டணி என்பதை மற்ற கட்சிகள் சந்தித்து ஓய்ந்து விட்டன. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வாய் திறக்காம இருக்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கு வேறு வழி இல்லை. அவங்க வாய் திறந்தாலும் யாரும் கவனிக்கக்கூடிய அவங்க கிட்ட பலம் இல்லை. ஸோ அவங்க திமுக என்ன சொன்னாலும் சரின்னு உட்காந்துருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் அதிகாரத்தில் பங்குன்னு ஒண்ணு கேட்கிறாங்க. ஏன் கேட்கிறாங்க என்பதுல ஒரு காரணம் இருக்கு. காங்கிரஸ் கட்சி அமைப்பு ரீதியாக தன்னை வளர்த்து கொள்ளாத ஒரு கட்சி. அவங்களுடைய தோல்விக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, வாக்களிக்கும் மக்கள் பெரும் பங்கு அந்த கட்சிக்கு இருந்தும் கட்சி என்கிற ஒரு அமைப்பை அவர்கள் செயல்படுத்துறது இல்லை. அவர்கள் தலைவர்கள் பின்னாடி இருக்கிற குழுக்களாக தான் செயல்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு வர வேண்டிய
இல்லை, இது திமுக கொண்டு வந்து சேர்த்ததை தான் பார்க்கணும். ஏற்கனவே நீங்கள் சொன்னது போல் சிபிஐ மூலமாக அன்புமணி வந்தார், சிபிஐ மூலமாக டிடிவி தினகரன் வந்தார், இப்போ சிபிஐ மூலமாக விஜயும் வரப்போகிறார். எல்லோரையும் ஒன்றிணைக்கும் புள்ளியாக தானே சிபிஐ இருக்குது.
சிபிஐ ஒரு புள்ளி தான். ஆனால் விஜய் வரப்போகிறார் என்பதை எந்த அளவிற்கு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா விஜயனுடைய சிபிஐ இன்டர்வியூ ஒரு தனிநபராக ஒரு குழுவோடு இயங்கியது. விஜய் தனக்கு என்ன நேர்ந்தது என்பதை அதிகாரப்பூர்வமான அறிக்கை வெளியிடவில்லை, பத்திரிகை நிருபர்களை சந்தித்து எதையும் சொல்லலை. ஆனால் அவர் அங்கு அமர்ந்திருக்கும் பொழுதே இதுதான் கேள்வி, இதுதான் பதில் என்று தமிழ்நாட்டு பத்திரிகைகள் படுபயங்கரமாக செய்திகளை வெளியிட்டன. குற்றப்பத்திரிகை, அவரை சேர்க்க போறாங்க, அவரை பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு விதமான விஜய் எதிர்ப்பால் அதிர்ந்துள்ள சக்திகளின் பரப்புரை என்றுதான் நான் பார்க்கிறேன். உண்மை என்பது ரொம்ப நாளைக்கு தூங்க. விஜய வந்து பாரதிய ஜனதா கட்சி சேர்ப்பதனால் விஜயனுடைய அணி பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னாடி போயிடும் நான் நினைக்கல. விஜயனுடைய ரசிகர்கள் ஆ விஜய் போயிட்டாரு, மோடி தான் கூப்பிட்டு.
இல்லை, இது இரண்டு முக்கியமான விஷயம் இருக்குல்ல. விஜய் இவ்வளவு படம் ரிலீஸ் ஆகலை, சிபிஐ விசாரணை தொடர்ச்சியாக வருது, எந்தவித குரலும் கொடுக்காம இருக்கும் பொழுது இப்போ பாஜக அழுத்தம் அழுத்தம் இருக்கும் பொழுது ஒரு வாய்ஸ் கொடுத்தா தானே விஜயுடைய குரல்.
இந்த குரல் இந்த குரல் என்பது ஒண்ணு ஜனநாயகத்துல பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவன் தான் குரல் கொடுக்கணும்னு கிடையாது. ஒண்ணு நான் நல்லா சொல்ல வரேங்க. இதே மாதிரி சினிமாவிற்கு பாதிப்பு ஏற்பட்ட ஒரு சூழலை புதிதாக கட்சி தொடங்கிய போது எம்ஜிஆர் சந்தித்தார் உலகம் சுற்றும் வாலிபன் சினிமாவிற்கு. இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் அது வந்து சென்சார் கிடையாது, மற்றபடி தியேட்டர் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற அந்த ஆதிக்கத்தை அப்போ அப்பவும் எம்ஜிஆர் வந்து உட்கார்ந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இல்லை, அறிக்கை கொடுக்கறது இல்லை. சினிமாவை வெளியிடவும் அதன் மூலம் ரசிகர்களை திருப்தி செய்கிற வேலையில தான் இருக்கார். ஆனா ஸோ விஜய் என்கிற ஒரு நபர் தன்னை இப்போ அந்த இடத்தில் நீங்க இருந்தாலோ நான் இருந்தாலோ நானே இருந்த இடத்துல இருந்தாலோ நான் உட்கார்ந்துக்கிட்டு வீரவசனம் பேசுறதை விட என் சினிமாவை வெளிக்கொண்டு வந்து அதன் மூலமாக தாக்கத்தை எப்படி ஏற்படுத்துவது, அதுல பதில் சொல்வது என்ற ஒரு நிலைமையில தான் நான் இருப்பேன். ஒண்ணு. இரண்டாவதாக நீதித்துறை தொடக்கம், அதாவது ஒரு சென்சார் போர்டு என்பது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா கவனிங்க அசீஸ், இதுல நம்ம விவாதிக்க வேண்டிய விஷயங்களை விட்டு அரசியல் மட்டுமே தமிழ்நாட்டில் பேசுறோம். முதல்ல சென்சார் போர்டு அவசியமா? இன்னைக்கு ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு சென்சார் கிடையாது, யூடியூபுக்கு சென்சார் கிடையாது. ஆனால் சினிமாவை விட மக்கள் கவனத்தை சென்று சேர்கிற இடம் எதுன்னு பாருங்க, யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ், வீடுகள் முழுக்க ஓடிடி வந்துட்டது. போன்ல எல்லாமே நீங்க ஓடிடி பிளாட்ஃபார்ம் சினிமாக்களை பார்க்கலாம். அப்போ ஒரு நாட்டில் யாரோ எந்த நாட்டிலோ தயாரித்த ஒரு சினிமா அல்லது ஓடிடி பிளாட்ஃபார்முக்கென்றே நான் ஒரு சினிமாவை தயார் செய்தால் அதற்கு தணிக்கை அவசியம் இல்லை. ஆனா சினிமா ஹாலுக்கு கொண்டு வந்தா தணிக்கை அவசியம். இது என்னங்க நாடு? இதை முதல்ல நீதித்துறை என்ன நாடு நம்ம வச்சுட்டு இருக்கோம்னு கேட்கணும். அதை விட்டுட்டு தம்பா நீ ஒன்பதாம் தேதி ரிலீஸ் வச்சுட்டு எங்ககிட்ட வந்து என்ன சார் கொடுக்க மாட்டாங்கன்னு வருவ, நீ வந்தா நாங்க உடனே கொடுத்துடணுமா அப்படிங்கிற அர்த்தத்துல நீதித்துறை பேசுவது என்பது அப்பட்டமான அதிகார மமதை கொண்ட ஒரு நீதித்துறை என்பதை காட்டுது. அல்லது பச்சையா நான் சொல்றேன், இன்றைய நிர்வாகத்துறைக்கு, அதாவது எக்ஸிகியூட்டிவ்க்கு பயந்து போய் நீதித்துறை இயங்குகிறது என்பதை காட்டுகிறது. இந்த ரெண்டுல ஒண்ணுதான் நம்ம வந்து ப்ரெசியூம் பண்ண முடியும். ஏன்னா கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, what is is censor board? எதற்காக இயங்குகிறது? ஏன் இந்த தணிக்கை? சினிமாவிற்கான தணிக்கை என்றால் அந்த தணிக்கை இங்க ஏன் இல்லை? ஓடிடி சினிமாவுகளுக்கு ஏன் இல்லை? எப்படிப்பட்ட கேள்விகளை மக்களுக்கு தெளிவுறுத்த வேண்டிய, அறிவுறுத்த வேண்டிய நிலைமையில் இருக்க வேண்டிய ஒரு நீதித்துறை, அது என்ன நீங்கள் ரிலீஸ் தேதியை வச்சுட்டு எங்க கிட்ட வந்து கேட்பீங்கன்னு சொல்லுவது என்பது ஒரு அதிர்ச்சியான விளைவாக தான் நான் பார்க்கிறேன். விஜய் என்கிற நபருக்கு அரசியல் தெளிவில்லை. அவரை வழிபடுகிற அல்லது அவரை பின்தொடர்கிற ரசிகர் பட்டாளத்திற்கும் அரசியல் என்றால் என்னவென்று தெரியவில்லை. ஆங்கிலத்தில் சொல்ல போனா it is an apolitical group. அப்படிப்பட்ட ஒரு சூழலை நம்ம ஒரு அரசியலாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் என்ன கவனிக்க வேண்டி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த குரூப் இருக்கு இல்லைங்களா, இந்த இந்த குரூப்பினுடைய அல்லது விஜய் போன்ற அல்லது விஜயுடைய ரசிகர்கள் போன்ற அபொலிட்டிக்கல் மக்களை அரசியல் மயப்படுத்துவதில் தான் அரசியல் கட்சிகளுடைய விமர்சனம் இருக்கணும். அரசியல் கட்சிகளுடைய விமர்சனம் என்பது அரசியல் அற்று ஒரு தனிநபர் தாக்குதலாக அமைவது என்பது தமிழ்நாட்டின் அரசியல் போக்கை மிகவும் தரம் தாழ வைக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ரைட், இப்ப இப்படி வருவோம். CBI விஜயை தனது ஆளாக்கி ஒன்று தான் சொல்லுவது போல் அரசியல் செய்ய வைப்பது, அல்லது அஇஅதிமுக பாரதிய ஜனதா கட்சியோட சேர்ந்து அரசியல் செய்ய வைப்பது என்று இயங்குமா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்ன கேட்டீங்கன்னா, அப்படி ஒரு அமைப்பு வராது என்பது என்னுடைய கணிப்பு. என்னுடைய அரசியல் பார்வை, என்னுடைய பொலிட்டிக்கல் சயின்ஸ் நான் படித்த வரைக்கும் இருக்கிற சூழலில் அது நடைபெற வாய்ப்பில்லை. ஏன்னா அப்படி ஒரு தேவை ஏற்பட்டு இருப்பின் கரூர் சம்பவத்தையோ அல்லது இவர்களாக சென்று சிபிஐ விசாரணை கேட்ட பிறகு ஒரு வரக்கூடிய ஒரு விசாரணையில் நீங்க பாஜக ஆதரிக்கணும், இல்லைன்னா குற்றப்பத்திரிகையில உங்களை சேர்த்துருவேன்னு சொல்லி மிரட்டுவதோ அப்பட்டமான ஒன்று. அதனுடைய பின்விளைவுகள் தேசம் வரைக்கும் இந்தியாவுடைய ஜனநாயகத்தின் மீது மிகப்பெரிய அவநம்பிக்கையை விளைக்கும் விளைவிக்கும்.
அல்ல, இதுக்கு எண்டு இருக்கணும் இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு முடிவு இருக்கணும் இல்லையா? அதாவது இப்போ அன்புமணியை வரவழைத்த பாஜகவுக்கு, டிடிவி தினகரனை வரவழைத்த பாஜகவுக்கு விஜயை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு தகுந்தால் போல தானே விஜய் குரல் கொடுக்காம இருக்கும் பொழுது.
இல்ல, விஜய் இன்னைய தேதியில தான் உட்கார்ந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்பர் ஒன், விஜய் விஜய் அடுத்த மோடி. ஆஹ் பத்திரிகையாளர்கள் என்று வர்ற விஷயத்துல பாத்தீங்கன்னா விஜய் வந்து மோடி பாணியை கடைபிடிக்கிறார். பத்திரிகையாளர்களை நான் சந்திப்பது இல்லை அப்படின்ட்டு. சோ ஒரு மோடியால இத்தனை ஆண்டுகள் பிரதமரா பத்திரிகையாளர்களை சந்திக்காம இருக்க முடியும் அப்படின்னா, விஜயால ஏன் ஒரு முதல்வராக அல்லது ஒரு கட்சியின் தலைவராக மட்டுமே கூட வச்சுக்கோங்க, ஒரு பிரதான கட்சியா வரக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு கட்சியின் தலைவராக பத்திரிகை சந்திக்காமல் இருக்க முடியாது. ஏன்னா முன்னுதாரணம் இந்திய அளவிற்கு ஒருத்தர் இருக்கார். அவரை மிகப்பெரிய தலைவராகவும் விஸ்வகுரு என்று பாராட்டக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அப்போ ஒரு பத்திரிகையாளர்களையே சந்திக்காமல் மக்களுடைய கேள்விகளுக்கு எந்தவித பதிலும் சொல்லாமல் ஒருவரால் பிரதமராக வெற்றிகரமாக இருக்க முடியும் என்றால், நான் ஏன் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தலைவராக அதே பாணியில் இருக்க முடியாது? இதுதான் விஜயுடைய ஸ்ட்ராட்டஜி. அதுதான் அவங்க கடைபிடிக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி மன் கி பாத் இருக்கோ அது மாதிரி விஜய் ஒரு கூட்டம் போட்டா நீங்க கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் வசனமா எழுதிட்டு வந்து ஏற்ற இறக்கத்தோட மேடையில பேசிட்டு போயிடுவாங்க.
இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் அதை விரும்புவாங்களா? இப்போ பாஜக எதிர்ப்பு மனநிலைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு தகுந்தாப்புல சண்டை போடணும், குரல் கொடுக்கணும். அமைதியாகவே இருந்தால் இவர் மீது தமிழ்நாடு மக்களுக்கு இவர் பாஜகவை எதிர்ப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை வருமா?
அப்படி இல்லை. இப்போ இப்போ ஒண்ணுன்னா தமிழ்நாட்டுல நீங்க ஒண்ணு கவனிக்கணும்னா, பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு இருக்கிற அனைத்தும் திமுக கூடைக்குள்ளதான் போகணும் என்கிற ஒரு சூழல் இருக்கு. அது தமிழ்நாட்டிற்கு ஆபத்து. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்ப்பானது திமுக என்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு பாரதிய ஜனதா கட்சின்னு வருது. ஸோ திமுக வர்சஸ் பிஜேபின்னு தமிழ்நாட்டு அரசியலை மாற்றுவது என்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஆபத்தான ஒரு சூழல். அந்த நேரேட்டிவை திமுக செட் பண்ணுது. அதற்கான மாற்றமாக விஜய் இருப்பது வரவேற்கத்தக்கது. உங்களுக்கு அஇஅதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை பின்தள்ளுவதற்கு அல்லது தோற்கடிப்பதற்கு அரசியலில் பயன்பட போவது விஜய் தான். இப்ப கண்ண மூடித்தனமா ஏதோ ஒண்ணு நம்ம நினைச்சுப்போம், விஜய் பிஜேபி பக்கம் சேர்றாரு, நம்ம தள்ளி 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 நீ பிஜேபி தான், நீ சங்கி தான் சொல்லி அப்படியே கொண்டு நீங்களா ஒரு வர்ணத்தை பூசி தள்ளி விட்டுருங்க. Then who is there? அரசியல் அறிவற்ற ஒரு ரசிக மனப்பான்மை கொண்ட மக்களை கொண்டு நீங்க பிஜேபி கிட்ட சேர்க்கறீங்க. இது வந்து அரசியல் அல்ல. அதாவது வாக்கு அரசியலே தான் இந்த கடந்த ஐந்தாம் என்னுடைய விமர்சனம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் எந்த ஸ்டெப் எடுத்தாலும் அதை வந்து அடுத்த தேர்தலில் வாக்கு பெறுவது எப்படி என்கிற நோக்கத்தில் மட்டுமே இருப்பது என்பது ஒரு இடத்துல ஃபிளாப் ஆகும். ஏன்னா எல்லா நேரமும் அரசியலை வந்து இப்படி செய்வது என்பது எந்தவித வேற டிபேட்டுமே இல்லை, வேற டிபேட்டுமே இல்லை. கல்லூரியை பாருங்க, பல விஷயங்களை தமிழ்நாடு வெற்றிகரமாக பின்தள்ளுகிறது. அது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவா இருக்கு. பல பேருக்கு தெரியாது, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திருநெல்வேலியில ராமர் படத்தை போட்டு ராமாயண டிப்ளமசி, ராமாயணத்தின் ராஜதந்திரம் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி சார்ந்த கருத்தரங்கத்தை கல்கத்தாவை சேர்ந்த இன்னொரு இன்ஸ்டிடியூட்டோட சேர்ந்து நடத்துறாங்க. ஸோ பல்கலைக்கழகங்களின் ஆய்வு, மூளை இவைகள் ஆர் எஸ் எஸ் மயமாக்கப்படுகின்றன. அதை பற்றிய எந்த வருத்தமோ கவலையோ தமிழ்நாடு உயர்கல்வித்துறைக்கு இல்லை. அந்த இடத்தில் ஆளுநர் தனது பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார் ஆர் எஸ் எஸ்க்கு ஆதரவாக. ஸோ நாம் பார்க்கிறது என்பது இளைஞர்களின் மனதை, கல்லூரிகள் எந்த நிலைமைக்கு போகுது பாருங்க அசீஸ். கல்லூரிகளில் திரைப்படங்களின் ஆடியோ லான்ச் நடக்குது. இப்படி நடக்கக்கூடிய நாட்டுல விஜய்க்கு தான் ஆதரவு பெருகும். எப்படி ஒரு அரசியல் கட்சிக்கு இந்த கூட்டம் ஆதரவாகும் சொல்லுங்க? அப்போ மிகப்பெரிய அரசியலற்ற இளைஞர்களை, வருமானம் தேடும் இளைஞர்களை, வாழ்க்கையை வளப்படுத்தி கொண்டோம், இனி கவலைப்படுவதற்கு வேறு இல்லை, நம்ம விருப்பப்படி இருக்கலாம் என்கிற எண்ணம் கொண்ட இளைஞர்களை உருவாக்கியதுதான் இந்த விளைவை ஏற்படுத்துகிறது. நோக்கமற்ற இளைஞர்கள். நோக்கம் என்பது ஒரு வேலை வேணும், சம்பளம் வேணும், நிம்மதியா இருக்கும். அப்போ இந்த அரசியலற்ற, இப்போ ஒரு விமர்சனம் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக விஜய் ரசிகர்கள் மீது வைக்கப்படுகிறது, தற்குறிகள் அப்படின்னு. தமிழ்நாடு தான் சொல்லுது கல்வியில் நாங்கள் முன்னேறி இருக்கிறோம்னு சொல்லு. தமிழ்நாடு கல்வியில் முன்னேறி இருக்கிறது. விஜய்க்கு ஆதரவு செய்ய போகும்பொழுது அந்த இளைஞர்கள் தற்குறியாக இருக்கிறார்கள். இது ரெண்டுத்தையும் நீங்க எப்படி ஒப்பிடுறீங்க? ஐ மீன் எப்படி வந்து இது ரெண்டும் ஒரு இடத்துல அமையுது? ஒண்ணு அவங்க படிச்சவங்களா இருக்கணும், இல்லைன்னா தற்குறியா இருக்கணும். அப்ப தமிழ்நாடு தற்குறிகளை பத்து லட்சத்திற்கு மேல இளைஞர்களை உற்பத்தி செய்திருக்கிறது, குறைஞ்சபட்சம் நான் சொல்றது.
இவர்கள் ஒரு பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசுக்கு உட்பட்டவர்கள். அப்ப இவ்வளவு கல்லூரி சென்றவர்கள், என்ஜினியரிங் படிச்சவங்க, டிகிரி வாங்கினவங்க, இல்ல பிளஸ் டூ பாஸ் பண்ணிட்டு வேற டிப்ளமோ படிச்சுட்டு வேலைக்கு போனவங்க எல்லாருமே தற்கூரியா இருக்காங்க அப்படின்னா சம்பாதிக்கிறாங்க, குடும்பத்தை காப்பாத்துறாங்க, நிம்மதியா இருக்காங்க. ஒரு புறம் அதை வச்சு நீங்க பெருமைப்படுறீங்க, இன்னொரு பக்கம் அவங்கள தற்கூரின்னு சொல்றீங்க. அப்போ என்ன மாதிரி கல்வியை நாம் கொடுத்திருக்கிறோம்? தமிழ்நாட்டின் கல்வித்தரம் என்ன? நாம் யாரை உருவாக்கி இருக்கிறோம்? திரை ரசிகர்களை உருவாக்கி இருக்கிறோம். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி. அவங்க சாதிக்கு ஒரு தலைவரை உருவாக்கி அவர்களை உள்வாங்கி பல்வேறு விதமா வேலை பார்க்கறாங்க. அதை தாண்டி திருப்பரங்குன்றம் போன்ற நிகழ்வுகளை திட்டமிட்டு, இது இன்னைக்கு நேத்தல்ல, எனக்கு தெரிந்து நான் ஒரு பதினாறு வயது இருக்கும் பொழுது இருந்து பார்த்துக்கிட்டு வரேன். எழுபத்தாறு எழுபத்தி ஏழு காலகட்டத்தில் திட்டமிட்ட பணி. ஒரு ஊருக்கு ஒரே ஒரு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரகர் தான் இருப்பார். அவரை ஆதரிக்கவோ அவருக்கு என்கரேஜ் பண்ண கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு விதமான இந்துத்துவ உணர்வை ஊட்டி அந்த அடையாளத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட பேசும்பொழுது, நீங்க பாருங்க, குறிப்பிட்ட தேதியில் ஹைதராபாத்ல ஒரு கலவரம் வெடிக்கும் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு வெடிக்கும். இப்படி டார்கெட் செய்து வேலை. அதுலதான் நேற்றுக்கு தலைவராகக்கூடிய பிஜேபி தேசிய தலைவராக புதுசா ஒருத்தர் வர்றாரு. அவர் பேசுவது திருப்பரங்குன்றமா இருக்கு. மோகன் பகவத் திருப்பரங்குன்றத்தை பேசுறாரு. இவங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு ஊர் இருக்கிறதே தெரியாது. ஆர் எஸ் எஸ் கலவரத்திற்கு திட்டமிடாமல் இருந்தால் திருப்பரங்குன்றம் என்கிற ஒரு ஊர் இருப்பதே இவர்களுக்கு தெரிய வந்திருக்காது. புரியுதுங்களா? சோ இந்த மாதிரி விஷயங்களை எந்த நிர்வாக ரீதியாக எப்படி தடுப்பது என்பதற்கு தமிழ்நாடு தயாராக இல்லை. அதாவது மக்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. சரி, ஒரு செல்ஃப் அனாலிசிஸா பார்ப்போம். நானே வந்து இப்போ திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெல்லணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, வென்றுடுச்சு. அண்ட் then what? இந்த ஐந்து ஆண்டுகளிலிருந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தான் வாக்களிக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த முறை நீங்க பாரதிய ஜனதா கட்சியின் அரசியலை எவ்வாறு தவிர்க்க போகிறீர்கள்? இப்பவும் இருக்கிறீங்க, அவங்க வளர்றாங்க. ஒரு நீதிபதி அரசியலை செய்யறார், அப்பட்டமான அரசியல் பண்றார், மனு தர்மத்தை கோட் பண்றார். நான் என்ன கேட்கிறேன், ஒரு நீதிபதியால் தான் சார்ந்திருக்கக்கூடிய அரசியலை முன்னெடுப்பதற்கு மனு தர்மத்தை மேற்கோள் காட்ட இயலும் பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்த, திராவிட அரசியல் முன்னெடுத்த பிற்படுத்தப்பட்டோர், சாதி ரீதியாக நீதிபதி நியமிக்கப்பட்டோர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஏதாவது ஒரு நீதிபதிக்கு மனு தர்மத்தை எதிர்த்து தான் இந்த அரசியலமைப்பு வந்தது என்று எழுதக்கூடிய ஒருவர் எழுதக்கூடிய தைரியம் இல்லையே. ஏன்?
யார் தற்குறி? தமிழ்நாடே தற்குறியா? திராவிட இயக்கம் முன்னெடுத்த அவர்களால் நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர்கள் தற்குறிகளா? அது எப்படி ஒரு நீதிபதி மனு தர்மத்தை பிரச்சாரம் செய்ய முடியும், ராமாயணத்தை மேற்கோள் காட்ட முடியும்? மற்ற நீதிபதிகள் வாயை மூடிக்கொண்டு ஏதோ ஒன்று எழுதி கொண்டு அரசியல் செய்ய முடியும்? நீங்க விஜய் ரசிகர்களை தற்குறின்னு சொல்லாதீங்க. என் பார்வையில இந்த நீதிபதிகள் தற்குறிகளா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எவ்வாறு உருவானது? இந்திய தேசிய விடுதலை இயக்கம் எப்படி உருவானது? சமத்துவம் நோக்கிய இந்திய குடியரசின் பயணம் என்ன? அதில் எப்படி கட்டையை கொடுக்குறாங்க மனு தர்மத்தை பேசுபவர்கள் என்று எழுதக்கூடிய திறன் படைத்த ஒருவர் கூட நீதிபதி ஆக இயலாதது ஏன்? அப்போ இது இதுவல்ல அரசியல். நான் சொல்ல வர்றது என்னன்னா, வாக்கு அரசியல். தேர்தல் ஒரு கட்சியை உட்கார வச்சிட்ட உடனே நம்ம போய் வீட்டுல நிம்மதியா தூங்கிடலான்ற அளவுல இந்தியா இல்லை. இந்தியா மிகப்பெரிய சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, சுதந்திர இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, சமத்துவ இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதை சமாளிக்கக்கூடிய, எதிர்க்கக்கூடிய, வென்றெடுக்கக்கூடிய அளவிற்கு தமிழ் சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்றால் பிராண்டிங் is not good. ஒருத்தனை வந்து இவன் தற்குறி, இவன் முட்டாப்பைய அப்படின்னு சொல்லுவதை விட அவனை எதிர்த்தரப்புல இருந்தா கூட இன்னமும் நீ தயார் செய்துகிட்டு வரல, இன்று போய் நாளை வான்னு சொன்ன கதையாக அவனை போருக்கு தயார் செய்யக்கூடிய ஆளாக, அவனை அரசியல் மயப்படுத்துவதற்கு அரசியல் களமாக நம்ம இருக்கணும்னு நான் சொல்றேன். இதுதான் என்னுடைய பார்வை. இது தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு சொல்றேன்.
ஓகே, நன்றி சார். நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி. எஸ் எஸ்.